இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா அட்டாமிசேஷன். அட்டாமிசேஷன் என்னென்னா மேனுஃபேக்சர் ஆஃப் மெட்டல் பவுடரில் இருக்க ஒரு சின்ன டாபிக், ஒரு ப்ராசஸ்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஒரு மெட்டல் பவுடரை உருவாக்குற ஒரு செயல்முறை தான் என்னென்னா அட்டாமிசேஷன் சொல்லுவாங்க. இதில் எப்படி சார் வந்து மெட்டல் பவுடரை வந்து நம்ம உருவாக்க போகிறோம்? ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்கும்னா ஒரு அட்டாமிசேஷன் சேம்பர் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சேம்பர் இருக்கும். இதுக்கு கீழே வந்து இருக்கிறது வந்து என்னென்னா ஆரிஃபைஸ்ன்னு சொல்லுவோம். இது என்னென்னு சொல்லுவோம்? ஆரிஃபைஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? இதை வந்து என்னென்னு சொல்லுவோம்னா அட்டாமிசேஷன் சேம்பர்னு சொல்லுவோம். ஓகேவா? இதை வந்து என்னென்னு சொல்லுவோம்? அட்டாமிசேஷன் சேம்பர்னு சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து ஒரு பாத்திரம் மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு பாய்லர் இருக்குல்ல, அந்த பாய்லர் செட்டப்பில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கீழே எண்டில் ஒரு சின்ன நாசில் இருக்கும். ஓகேவா? இதை சுற்றி என்ன பண்ணியிருப்போம்னா ஹீட்டிங் காயில் வந்து நம்ம கொடுத்துருப்போம். இதை சுற்றி என்ன பண்ணியிருப்போம்? ஒரு சின்னதாக ஹீட்டிங் காயில் வந்து கொடுத்துருப்போம். ஓகேவா? இதை சுற்றி இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஹீட்டிங் காயில் வந்து கொடுத்துருப்போம். இந்த ஹீட்டிங் காயில் என்ன பண்ணோம்னா உள்ளே இருக்கிற மெட்டீரியலை வந்து ஹீட் பண்ணும். அப்படி என்ன சார் உள்ள மெட்டீரியல் இருக்கும்? உள்ளே என்ன சார் மெட்டீரியல் இருக்கும்னா உருகுன மெட்டல். என்ன பண்ணுறோம்? உருகுன மெட்டலை உள்ளே வச்சுருக்குறோம். உருகுன மெட்டலை இது வழியாக என்ன பண்ணுறோம்? உள்ளே த்ரோ பண்ணுறோம். உருகுன மெட்டலை இது வழியாக உள்ளே ஊற்றுறோம். ஓகேவா? ஊற்றும்போது அது என்னாகும்? அப்படியே ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக உள்ளே நிற்குமா? உருகுன மெட்டல் என்ன பண்ணும்? ட்ராப் ட்ராப்பாக உள்ளே நிற்கும். அப்போ இந்த சின்ன ஆரிஃபைஸ் வழியாக இந்த சின்ன ஆரிஃபைஸ் வழியாக வெளியில் வர ஆரம்பிக்குமா? இந்த சின்ன ஆரிஃபைஸ் வழியாக வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ப்ளோவர் வச்சு, ஓகேவா, ப்ளோவர் அல்லது ஏர்கன், ஓகேவா, இந்த ஏர் கன்னை வச்சு காற்றை வந்து வேகமாக ஸ்ப்ரே பண்ணுறோம். காற்றை வந்து வேகமாக ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உருகுன மெட்டல் ட்ராப் ட்ராப்பாக வெளியில் வருதில்ல, அது என்ன பண்ணும்? செதறி விழுகும். செதறி தனித்தனியாக விழுகும். ஓகேவா? அப்படி இந்த இடத்துல ஸ்டோர் ஆகும். விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோர் ஆகும். அது என்னன்னா அதுதான் பவுடர். எதோட பவுடரு? இந்த உருகுன மெட்டல் இருக்குல்ல, அந்த உருகுன மெட்டலை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எதை வச்சு ஸ்ப்ரே பண்ணுறோம்? ஏரை வச்சு ஸ்ப்ரே பண்ணும்போது பவுடராக convert ஆகி தனியாக வெளியில் விழுகுது. இந்த ப்ராசஸை எங்கே பார்த்துருக்கோம்னா நார்மலாக நம்ம களத்தில் நெல் அறுத்துருப்பாங்கல்ல, நெல் அறுத்துட்டு வந்துட்டு அதை ஒரு முறத்தில் போட்டு புடைப்பாங்க. ஓகேவா? என்னென்னா மேலே நின்றுக்கிட்டு மேலேருந்து தூற்றுவாங்க, கீழே காற்றை வந்து சப்ளை பண்ணுவாங்க. அப்போ அது மேலே இருக்க அந்த உமியெல்லாம் தனியாக போய்டுமா? உமியெல்லாம் தனியாக போய்டும், அரிசி மட்டும் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். ஓகேவா? இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு, அந்த காலத்தில் நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த ப்ராசஸ் என்ன பண்ணாங்கன்னா உருகுன மெட்டலை மேலேருந்து ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு காற்றை நல்லா ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஃபுல் ஸ்பீடில் காற்றை வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த காற்று வந்து அந்த உருகின மெட்டலை சின்ன சின்ன துகளாக மாற்றிடுது. சின்ன சின்ன துகளாக மாற்றி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ண வச்சிருது. ஓகேவா? அந்த சின்ன சின்னதை எடுத்து ஒரு துகளாக மாற்றினதை பவுடராக வந்துடுது. அவுட்புட் என்னவாக கிடைக்கிது நமக்கு? பவுடராக கிடைக்கிது. இந்த ப்ராசஸ் தான் என்னென்னா அட்டாமிசேஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? அது சிம்பிளாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். எப்படின்னா, ஃபஸ்ட்டு இது அட்டாமிசேஷன் சேம்பர், இது ஆரிஃபைஸ். ஓகேவா? இது ஹீட்டிங் காயில், இது ஹீட்டிங் காயில். ஓகேவா? இந்த உருகின மெட்டல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து லேடல். உருகின மெட்டலில் நம்ம எப்போவுமே எடுத்துகிட்டு வரதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் பேர் லேடல். ஓகேவா? அதுக்குள்ளே இருக்கிற மெட்டீரியல் உருகின மெட்டலில் தான் என்னென்னா மோல்டான் மெட்டல். ஓகேவா? அதுக்குள்ளே இருக்கிறது என்னது? மோல்டான் மெட்டல். ஓகேவா? இப்படி தான்ப்பா அட்டாமிசேஷன் ப்ராசஸில் பவுடரை வந்து நமக்கு க்ரியேட் பண்ணுறாங்க.